அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுபதி. நான் வந்து இயற்கை உணவு, பாரம்பரிய உணவுகள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக OFC organic food clinic, இயற்கை உணவு மையம் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்கேன். இது வந்து இந்த நம்ம இதில் வந்து என்னென்னா, இது நோக்கம் என்னென்னா, ஆர்கானிக் உணவுகள், இயற்கை உணவுகள், அதாவது ரசாயனம் இல்லாத உணவுகள் பயன்படுத்தி எப்படி நம்ம நோய்களை தீர்க்கிறது, நம்ம உடம்புக்கு எப்படி சாப்பிட்றது, நோய் எதனால் ஏற்படுது, நம்ம உடல் அமைப்பு எப்படி இயங்குது, இயற்கைக்கும் மனிதனுக்குள்ள தொடர்பு என்ன, இப்படி நம்ம பல இதை இதில் பார்க்கலாம். இப்போ வந்து நிறைய பேர் நம்ம சுகர், ப்ரெஷர் அப்படின்னு நிறைய பேர் நம்ம எல்லாருமே அதில் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அதுக்கு தீர்வு முழுக்க முழுக்க இயற்கை உணவுகள் இருக்குது. நம்ம எப்படி சாப்பிடுங்கிறதுல இருக்குது. நம்ம முன்னோர்கள் பல வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழர்கள் இங்கே வாழ்ந்த மக்கள் பல வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர் அதில் குறிப்பாக சொல்லியிருக்காரு, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்று போற்றி உணின். மருந்து என்ற ஒன்றை உடம்புக்கு வேணாம். எப்போ வேணான்னா நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி அதை மென்று கூழாக்கி அருந்தியதுன்னு சொல்கிறாரு. அருந்துறது நம்ம நீரை தானே அருந்துவோம். அது மாதிரி அருந்தி அது அற்று போற்றி உணின். அது அருந்தினதுக்கப்புறம் அந்த உணவை கூழாக்கி உள்ளே அனுப்புக்கப்புறம் செரிமானமானதுக்கப்புறம் நம்ம மீண்டும் உணவு எடுத்தோம்னா நமக்கு மருந்தே வேணாம். அது எந்த மருந்துன்னு சொல்லலை, சித்த மருத்துவம், ஆங்கில மருத்துவம், அலோபதி, இன்னும் பிற மருத்துவங்கள் இருக்குல்ல, யுனானி, இப்படி பல மருத்துவங்கள் நிறையா இருக்குது, ஹோமியோபதி, இதெல்லாம் எந்த மருத்துவமே வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம முன்னோர். அவர் இந்த மாதிரி வழிகாட்டுதல் என்னென்னா, இந்த மக்கள் இங்கே வாழ்ந்து இங்கே என்னென்ன மாதிரி நோய்கள் ஏற்படுது, எதை மூலமாக இங்கே நோய்கள் ஏற்படுங்கிறது இதெல்லாம் இங்கே வந்து மக்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அங்கே குளிர் பிரதேசம், அங்கே குளிர் சார்ந்த நோய்கள் ஏற்படும். நம்ம பகுதியில் வந்து வெப்பமான பகுதி, நம்மள வெப்பம் சார்ந்த சூடு சார்ந்த நோய்கள் தான் நம்ம பகுதியில் ஏற்படும். அந்த சூடை எப்படி சமன்படுத்துறது, உணவு முறைகளே அப்படி தான் இங்கே இருந்தது. இங்கே இருக்கிற உணவுகள்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் நீர் சார்ந்த உணவுகளாக தான் இருக்கும். இங்கே உற்பத்தி ஆகக்கூடிய, இங்கே பயிர் பண்ணுறக்கூடிய காய்கறி எல்லாமே நீர் சார்ந்ததாக இருக்கும். சுரக்காய், பீக்கங்காய், பாகக்காய் அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீர்த்தன்மையோடு இருக்கும். என்னென்னா இங்கே வெப்பமான பகுதி, இங்கே உள்ள மக்கள் வெப்பத்தை சமநிலைப்படுத்துறது. அந்த உணவுமே பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம நீர் சார்ந்து அதிகமாக இருக்கும். அரிசியுமே நீரில் தான் நின்று விளையுது, அதோட தன்மையும் குளிர்ச்சியை கொடுக்குறது. அது மாதிரி கம்பு, அந்த மானாவாரி பயிர்கள் சொன்ன கம்பு, கேழ்வரகு, சாமை, வரகு தண்ணி, இது எல்லாமே உடலுக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடியது, நீர்த்தன்மையை கொடுக்குறது. அவங்க உணவு முறை எல்லாமே பார்த்திங்கன்னா தண்ணியோடு கலந்து தான் இருக்கும். களி முறைகள், அந்த கூழ் முறைகள் மூலமாக உணவு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது எப்படி சாப்பிடுங்கிற முறையில் சாப்பிட்டாங்க, அதனால் ஆரோக்கியமாக இருந்தாங்க. பசித்து புசி நொறுங்க தின்னால் 100 வயது அப்படிங்கிற ரெண்டு பழமொழி தான் இன்றைக்கி நம்ம சுகருக்கு தீர்வு. இதை நீ ஒரு காலத்தில் எப்படி பார்க்கலாம், நோய்கள் எப்படி ஏற்படுது, மனிதனுக்கும் இயற்கைக்குள்ள தொடர்பு என்ன, பிரபஞ்சம்னா என்ன, இது எல்லாத்தையுமே பார்க்கலாம். எப்படி தோற்றம் என்ன, நோய்கள் எப்படி உருவாகுது, அதை தடுக்கிறது வழிமுறைகள் என்ன, என்ன மாதிரி உணவுகள் எடுக்கணும், நோய்கள் எப்படி தடுக்கிறது, மனதை எப்படி இயல்பாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி.